நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் 24 முதல் 7 வரை இன்றைய முக்கிய செய்திகள். ஹமாஸ் போராளி ஒருவரால் பட்டாலியனின் டாங்கிகளில் ஒன்றில் வீசப்பட்ட ஷெல் தாக்குதலுக்குப் பிறகு கொல்லப்பட்டார். கிரேட்டர் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் மேற்கத்திய அங்கீகாரத்தின் பின்னணியில் உள்ள நயவஞ்சக சதி. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தைப் பற்றி விவாதிக்க டிரம்ப் முஸ்லிம் தலைவர்களை சந்திக்க உள்ளார். பெரிய அளவிலான ஆக்கிரமிப்புக்கு ஒரு வருடம் கழித்து இராணுவத்தால் நடத்தப்படும் நைஜர், மாலி மற்றும் புர்கினா பாசோ ஆகியவை கூட்டு ஐசிசி விலகலை அறிவிக்கின்றன. சலாமை மீறி ரவச் ராக்கை ஒளிரச் செய்ய ஹெஸ்புல்லா மீண்டும் அழைப்பு விடுக்கிறார். இனி விரிவான செய்திகள். காசாவில் இஸ்ரேலிய அதிகாரியைக் கொன்று மற்றவர்களை காயப்படுத்திய எதிர்ப்பு நடவடிக்கைகள். செவ்வாய்க்கிழமை காலை வடக்கு காசா பகுதியில் நடந்த போர்களில் ஒரு மூத்த அதிகாரி இறந்ததாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்தது. ஒரு இராணுவ அறிக்கையின்படி, 77வது பட்டாலியனில் ஒரு நிறுவனத்திற்கு தலைமை தாங்கும் அதிகாரி ஹமாஸ் போராளியால் பட்டாலியனின் டாங்கிகளில் ஒன்றில் வீசப்பட்ட ஷெல் தாக்கப்பட்டதில் கொல்லப்பட்டார் என்று இஸ்ரேலிய ஒளிபரப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. காசா நகரில் நடந்த மோதல்களின் போது கிவதி படைப்பிரிவைச் சேர்ந்த ஒரு அதிகாரி படுகாயமடைந்தார் என்றும், வடக்கு காசாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் மற்றொரு அதிகாரி மிதமான காயமடைந்தார் என்றும் இராணுவம் திங்களன்று உறுதிப்படுத்தியது. பாலஸ்தீனிய எதிர்ப்பின் இந்த சமீபத்திய நடவடிக்கைகள் காசா நகரத்தின் மீது இஸ்ரேல் தனது புதிய கட்ட தரைவழித் தாக்குதலை தொடங்கிய கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு வருகின்றன. கிரேட்டர் இஸ்ரேலும் பாலஸ்தீனத்தின் மேற்கத்திய அங்கீகாரத்தின் பின்னணியில் உள்ள நயவஞ்சக சதித்திட்டமும். ஐக்கிய நாடுகள் சபையின் மூலம் பிரான்சும் சவுதி அரேபியாவும் தொடங்கிய முயற்சி பாலஸ்தீன அரசமைப்பிற்கான காரணத்தை முற்றிலுமாக அகற்ற வடிவமைக்கப்பட்ட ஒரு சியோனிச சதித்திட்டத்தை தவிர வேறில்லை. இரண்டு மாநில தீர்வை உருவாக்குவதற்குப் பதிலாக அவர்கள் உண்மையில் வாதிடுவது கிரேட்டர் இஸ்ரேல் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு பாதையைத்தான். பாலஸ்தீன நாடு குறித்த ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபை கூட்டத்தை இஸ்ரேலிய பிரதிநிதிகள் குழு புறக்கணித்த நிலையில், பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனின் உரைக்கு பரவலாக பாராட்டுக்கள் குவிந்தன. அதில் அவர் பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரித்தார். இந்த பிரச்சனையில் புதியவர்களுக்கு பிரான்ஸ், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் பல நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்தது புத்துணர்ச்சியூட்டும் சுவாசமாகவும் சரியான திசையில் ஒரு படியாகவும் தன்னை முன்வைக்கிறது. இருப்பினும் இந்த நாடுகள் இணைந்த முயற்சி முன்னேற்றத்திற்கு நேர் எதிரானது.
அதற்கு பதிலாக, இது சிறையிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பை குறிக்கிறது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை பற்றி விவாதிக்க டிரம்ப் முஸ்லிம் தலைவர்களை சந்திக்க உள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் செவ்வாயன்று பல முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகளின் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து காசாவின் நிலைமை குறித்து விவாதிப்பார். மேலும் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் புதிய பிரச்சாரத்தை தொடங்க உள்ளது. அங்கு போர் 2 ஆண்டுகளை நெருங்கி வருவதால் ஹமாஸுக்கு எதிராக. வெள்ளை மாளிகையின் பத்திரிகை செயலாளர் கரோலின் லீவிட் திங்களன்று செய்தியாளர்களிடம் கூறுகையில், டிரம்ப் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், எகிப்து, ஜோர்டான், துருக்கி, இந்தோனேசியா மற்றும் பாகிஸ்தானுடன் பலதரப்பு சந்திப்பை நடத்துவார். இந்த விஷயத்தை நன்கு அறிந்த ஒருவர் காசா குறித்து விவாதிக்கப்படும் என்றார். இந்த சந்திப்பின் போது முன்னாள் இங்கிலாந்து பிரதமர் டோனி பிளேர் சமீபத்திய மாதங்களில் உருவாக்கி வரும் காசா போருக்கு பிந்தைய மேலாண்மைக்கான அமெரிக்க திட்டத்தை டிரம்ப் மற்றும் வெள்ளை மாளிகையின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் வெளியிடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. பெரிய அளவிலான ஆக்கிரமிப்புக்கு ஒரு வருடம் கழித்து மிகப்பெரிய அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ அழுத்தங்கள் இருந்த போதிலும், எதிர்ப்பு ஹெஸ்புல்லா தனது நிலையை தக்கவைத்துக் கொள்வதிலும் அதன் கட்டமைப்பை வளர்ப்பதிலும் வெற்றி பெற்றுள்ளது. முதலாவதாக, உண்மையான இறையாண்மை பாதுகாப்பு இல்லாத நிலையில் லெபனானில் எதிர்ப்பு ஒரு அவசரத் தேவையிலிருந்து வெளிப்பட்டது. லெவண்டில் அதிகார சமநிலையில் இது ஒரு அடிப்படை அங்கமாக மாறியுள்ளது. 2001 முதல் கட்டுப்பாடற்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்ப்பதற்கு மற்றும் அதற்கான செலவுகளை அதிகரிக்க அதன் திறனை அது நிரூபித்துள்ளது. சந்தேகத்திற்கு இடமின்றி, எதிர்ப்பை லெபனான் மீது ஒரு சுமையாக சித்தரிக்க முயலும் சொல்லாட்சி, ஒவ்வொரு கட்டத்திலும் புதுப்பிக்கப்படும் நீண்டகால அமெரிக்க இஸ்ரேலிய அரசியல் நோக்கங்களை பிரதிபலிக்கிறது. அவர்களின் முக்கிய தீங்கிழைக்கும் குறிக்கோள் லெபனானின் அதிகாரக் கூறுகளை அகற்றி அதை ஒரு அடிபணிந்த நாடாக மாற்றுவதாகும். இராணுவ ஆட்சி நைஜர், மாலி மற்றும் புர்கினா பாசோ கூட்டு ஐசிசி விலகலை அறிவிக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் ஆட்சிக் கவிழ்ப்புகளுக்குப் பிறகு இராணுவ அரசாங்கங்களால் நடத்தப்படும் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மூன்று நாடுகளான மாலி, புர்கினா பாசோ மற்றும் நைஜர் ஆகியவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்துள்ளன. இது நவகாலனித்துவ அடக்குமுறை என்று குறிப்பிடுகின்றன மற்றும் நீதித்துறை தேர்ந்தெடுக்கப்பட்ட நீதித்துறையை குற்றம் சாட்டுகின்றன. திங்கட்கிழமை இரவு ஒரு கூட்டு அறிக்கையில் போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள், ஆக்கிரமிப்பு குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலை குற்றங்களை விசாரிக்க ஐசிசி திறனற்றதாகிவிட்டதாக மூன்று நாடுகளும் தெரிவித்தன.
ICC என்பது ஏகாதிபத்தியத்தின் கைகளில் உள்ள நவகாலனித்துவ அடக்குமுறையின் ஒரு கருவியாகும். அந்த கூட்டு அறிக்கையில் நாடுகள் அதிக இறையாண்மையை நாடுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. அமைதி மற்றும் நீதியை ஒருங்கிணைப்பதற்கான உள்நாட்டு வழிமுறைகளை உருவாக்க விரும்புவதாக மூன்று நாடுகளும் மேலும் தெரிவித்தன. இராணுவ அதிகாரிகளால் ஆளப்படும் மூன்று நாடுகளும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் பொருளாதார சமூகத்திலிருந்து ஏற்கனவே வெளியேறி சஹெல் நாடுகளின் கூட்டணி என்று அழைக்கப்படும் தங்கள் சொந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளன. ஹெஸ்புல்லா மீண்டும் சலாமை மீறி ரோஜ் பாறையை ஒளிரச் செய்ய அழைப்பு விடுத்தார். பிரதமர் நவாஃப் சலாம் சுற்றுலா மற்றும் தொல்பொருள் தளங்களை அங்கீகரிக்கப்படாத முறையில் பயன்படுத்துவதை தடை செய்யுமாறு அதிகாரிகளை கேட்டு ஒரு குறிப்பாணையை வெளியிட்ட பிறகு, ஹெஸ்புல்லா அதன் கொல்லப்பட்ட தலைவர்களான ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஹஷேம் சஃபீடின் ஆகியோரின் படங்களுடன் சின்னமான ரோஜ் பாறையை ஒளிரச் செய்யும் நோக்கம் குறித்து ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டது. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.